பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. பெரிய வெங்காயம் ஒன்று ரெண்டாக அரைச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் புதினா தழை சேர்த்துக்கங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், சின்ன தக்காளி ரெண்டு எடுத்துருக்கிறேன், அதை வந்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. ஒரு SEMIYA பாக்கெட்டுக்கு நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம SEMIYAவை சேர்த்துக்கலாம். லைட்டாக லெமன் சேர்த்துக்கலாம். SEMIYA ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். SEMIYA நல்லா சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். SEMIYA ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குங்க. நம்ம எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி கடுகு வெங்காயம் கருவேப்பிலை தாளித்து நார்மலாக செய்கிறத விட இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையே சூப்பராக இருக்குது. இதுக்கு நீங்கள் தேங்காய் சட்னி வச்சா உன் இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you.